சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
Simbu க்கு என்னதான் பிரச்சனை சார்? ஏன் நல்ல நடிகர், நல்ல இது இருந்தோம், ஏன் அவரால் இன்னும் ஒரு பொசிஷனுக்கு வர முடியல?
பொசிஷனுக்கு வர முடியல சொல்ல முடியாது சார். அவர் ஆல்ரெடி நல்ல ஒரு டாப் செவன் எயிட்டுக்குள்ள தான் இருக்காரு.
அல்ல அதெல்லாம்
அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி முன்னணி நடிகர்கள் நிறைய பேர் இன்னும் ஃபீல்டுக்குள்ளே இருக்காங்க. யாருமே இன்னும் ரிட்டையர் ஆகிட்டோ சினிமா விட்டு விலகலை. எல்லாமே ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறவங்க இருக்கிறவங்க வந்து இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த முதன்மையான இடத்துக்குலாம் வரணுன்றா அவர் ஆசைப்பட்டதும் கிடையாது. அந்த மாதிரி ஆளு Simbu அவர்கள் கிடையாது. முதல்ல Simbu வந்து வெளியில வந்து விமர்சனம் பண்றவங்களாம் ஆயிரத்தி விமர்சனம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. மரியாதை நிமித்தமாக நிறைய படங்கள் பண்ணுவார். உங்களுக்கு தெரியும்ல, தக் லைஃப் மாதிரி திரைப்படத்தை அவர் நடிப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா மாநாடும் நடிப்பார், சக்கச்சேந்தவானமும் நடிப்பார். ஸோ எப்படி வேணாலும் ஒரு படம் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் அவர். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் சினிமா உலகிலேயே ரொம்ப சிறு வயதில் சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆகிட்டு வந்த ஒரு ஒரே நடிகர் யாருன்னா Simbu மட்டும்தான். ஏன்னா Kamal Haasan கூட வந்து எனக்கு தெரிஞ்சு பத்து வயசுலேயே என்னதோ வந்தார் சினிமா துறையில.
ம் ஆமாம் ஆமாம்
ஆனால் Simbu ல அப்படி கிடையாது. ரெண்டு வயசு கை குழந்தையா இருக்கும்போதே அவர் சினிமா துறையில ஒரு படத்தில் நடிச்சார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஸ்ரீராஜேந்திரன் முதல் படமும் ரெண்டாவது படமும் அந்த படத்துலேயே ஒரு கை குழந்தையா நடிச்சிருப்பாரு. ரெண்டு வயசோ ஒன்றரை வயசு குழந்தையோ அந்த படம் நடிக்கும் போது அந்த டைம்லயே சினிமாக்குள்ள வந்தவர் Simbu. அவரெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா நடிப்பு பள்ளியில பிறந்த குழந்தைன்னு சொல்லலாம் அவர். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய தந்தை எந்த அளவுக்கு தெரியும், ஒரு ஒட்டுமொத்த சினிமாவுமே ஒரே ஆளே தூக்கி பிடி, ஒரு படத்தையே ஒரே ஆளே தூக்கி பிடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தூக்கி பிடிச்ச ஒரு நபர் டி ராஜேந்தர். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், இசை, தயாரிப்பு, மொத்தம் இருக்கிற ஒட்டுமொத்த இதையும் பார்த்த ஒரே ஒரு ஆள் யாரோ ஒரு படத்துக்காக பார்த்தவர் முத முதல்ல அவர் தான், டி ராஜேந்தர் அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு பள்ளியிலிருந்து பிறந்த குழந்தை அது. அவரு வந்து ஒரு படம் வந்து பண்ண தெரியாது அவருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது சார். என்னன்னா ஒரே விஷயம் தான் சார், நிறைய வந்து அவங்கவுங்களுக்கு சொந்தமான மன கஷ்டங்கள் இருக்கும், மன குழப்பங்கள் இருக்கும். இந்த படம் பண்ணலாமா, அந்த படம் பண்ணலாமா, இந்த படம் நமக்கு சரியா ஓடலையே, இந்த படம் அடுத்து எப்படியா ஓடணும் அப்படின்னு யோசிக்கிற எண்ணங்கள் இருக்கும். கதை சொல்லும்போது நல்லா தான் சொல்லுவாங்க சார், இது வந்து உங்களுக்கு வெயிட்டாக இருக்கும் சார் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அதை படமாக எடுத்து ரிலீஸ் போட்டு பார்க்கும்போது எதிர்பார்த்த நிகழ்வு கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் நடந்துட்டு தான் சார் இருக்கு. இது Simbu க்கு மட்டும்தான் பொருந்தும் கிடையாது, நிறைய பேருக்கு. ஏன் Ajith Kumar அவர்கள் கூட நிறைய நடுவில் படமே பண்ணலை, உங்களுக்கு தெரியாதா? ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் படமே பண்ணாமல் இருந்தார். Rajinikanth கூட நான் எவ்வளோ கேப் விட்டுருக்காரு, Kamal Haasan கேப் விட்டுருக்காரு, சியான் விக்ரம்லாம் எடுத்துங்க திடீர்னு காணாமே போயிட்டாரு அப்படின்னு கா அவர் வரவே மாட்டார்லாம் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும்ல. இப்போ அடுத்த படம் எப்போ எடுப்பாருன்னே தெரியல சியான் விக்ரம், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ எல்லாருக்குமே இருக்கு சார். நம்ம Simbu க்கு வந்து நல்லா ஆன்லைனில் ஃபேன்ஸ் நிறையன்றதுனால அது அதிக அதிகமாக பேசுகிறாங்க, அவ்வளோதான். இப்போ மற்ற நடிகர்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ அந்த நம்ம டாப் ஃபோர் நடிகரை விட்டுட்டோம்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா Simbu க்கு தான் ஆன்லைனில் நிறைய ஃபேன்ஸ், ஆன்லைனில் ஃபேன்ஸ் இருக்கிறதுனால வந்து அது நம்ம பூதாகரமாக பேசுகிறோம். என்னடா ஆச்சு நம்ம தலைவர் இப்படி பண்ணுறாரு, என்ன ஆச்சு அந்த படம் எப்படி பண்ணுவார்? ஒன்றும் இல்லை சார், சைலண்டாக எங்கேயோ இருந்தார், திடீர்னு ரெண்டு மூணு ஃப்ளாப்பு கொடுத்தாரு, அடிச்சார், ஒரு மாநாட்டை ஒரே படத்தை சுற்றி கேலி பண்ணார் அந்த வருஷம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு படம் தான் கொடுத்தாரு, மொத்த இண்டஸ்ட்ரியா பெரிய அளவில் இட்டு கொடுக்க வச்சார் அவரு படத்தை எடுத்து. அந்த மாதிரி தான் சார். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் மன்மதெல்லாம் பெரிய இட்டு அடிச்சார், வல்லவன், மன்மதன் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பெரிய லெவலில் ஓட வச்சார். ஏன் சார் இவ்வளோ ஏன் சார் பேசுறீங்க? உனக்கு வந்து ஒரு வந்து ஒரு ஏழு எட்டு படத்துலேயே வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ண ஒரே ஹீரோ அவர் தான் சார். இன்னைக்கு Tamil Cinema உலகத்துல யாருமே வந்து அந்த அளவுக்கு படமே பண்ணல சார். தொட்டி ஜெயான்னு படம் பண்ணார் சார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் எத்தனை படம் சார் அது? அந்த வயசுல அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு படம் பண்ணவர் சார் அவர். அந்த அளவுக்கு ஒரு கேங்ஸ்டர் படம் பண்ணவர் தொட்டி ஜெயா. இன்னும் சொல்ல போனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் தொட்டி ஜெயா. எனக்கு என்னோட டாப் ஃபைவ் லிஸ்டத்துல தொட்டி ஜெயா ஒரு படம் இருக்கும் எனக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப விரும்பி பார்த்த படம். அந்த வயசுல ஒரு மனுஷன் எப்படி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்றான்? ஒரு பார்க்க ஒரு சின்ன பையன் மாதிரி இருப்பான், பிளாக் அண்ட் பிளாக் எல்லாம் சுத்திக்கிட்டு இருப்பான். ஆனா பெரிய வந்து ஒரு கேங்ஸ்டர் ரவுடி அவரு. அந்த வயசுல ஒரு படம் பண்றாரு சார் தொட்டி ஜெயான்னு ஒரு படம். எவ்வளவு மெச்சூரிட்டியான ரோல் பண்ணியிருக்காரு அவரு. நீங்க யோசிச்சு பாருங்க. மன்மதன் எடுத்துங்க சார், அந்த எவ்வளவு விமர்சனங்கள் சார் பண்ணாங்க அந்த படத்தை. ஆனா எவ்வளவு அது மெச்சூரிட்டியா ஹேண்டில் பண்ணி போனார் அந்த படத்தை அவர். நீங்க யோசிச்சு பாருங்க. என் கோவில் சார் இவ்வளவு விமர்சனம் பண்ணாங்க சார், விரல சுத்துறாரு, விரல வித்தை காட்டுறாரு, காலை தூக்குறாரு, இதை தூக்குறாரு, நக்கலா பேசுறாருன்னாங்களா சார். சைலண்டா நடிச்சார் சார் ஒரு படம் கோவில். உங்களுக்கு தெரியுமா சார்? நடி தெரியல சார். எவ்வளவு அழகா பொறுமையா நிதானமா நடிச்சிருப்பாரு அந்த படத்துல. ஒரு ஆக்ரோஷம் இருக்காது, ஒரு விரல் சுத்துறது இருக்காது, ஒரு பஞ்ச் டைலாக் இருக்காது. ஆமா, ஏன் காட்டலையா அவர் Simbu காட்டினார்ல, அவர் நடிப்பு திறமையை காட்டினார்ல. எங்கேயோ அந்த தம்மு மாதிரி குத்து மாதிரி விரல சுத்தி வித்தையை காட்ட ஒரு நடிகர் அப்படியே பாத்தீங்கன்னா கோவில் எப்படி நடிச்சிருப்பாரு அவரு. நீங்க யோசிச்சு பாருங்க, கோவில் படத்துல எப்படி நடிச்சிருப்பாரு அவரு. எங்கேயாச்சும் வந்து ஒரு பஞ்ச் டைலாக் பேசுற மாதிரியோ இல்ல இது பேசுற மாதிரியோ விரல சுத்தி இது வித்தை காட்டுற மாதிரியோ என்ன படம் படமா இருக்காது? இல்ல இல்ல, எவ்வளவு அழகா நடிச்சிருப்பாரு அந்த படத்துல. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்படியே பாருங்க, அடுத்தது மன்மதன் ஒரு படம் நடிச்சிருப்பாரு, வல்லவன் ஒரு படம் நடிச்சிருப்பாரு சார். எல்லா படங்களும் மக்கள் ஏத்துப்பாங்கன்னு சொல்ல முடியல சார். இப்போ நம்ம நடிக்கிற படம் எல்லா படத்தையுமே மக்கள் வந்து ரசிப்பாங்க, எல்லா படத்தையுமே வெற்றி படமா கொண்டாடுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல சார். இது யாருக்குமே பொருந்தாது. எப்பேற்பட்ட ஜாம்பவானா இருந்தாலும் யா இங்க Tamil Cinema வில் யாரு சார் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் success வச்சிருக்காங்க? எந்த நடிகருமே கிடையாது சார். இப்போ எப்பா அவர் நடிச்ச எல்லா படங்களும் ஹிட்டுப்பா அப்படின்னு எதனா நடிகர் நடிகர் இருக்காங்களா? எந்த நடிகருமே கிடையாது சார்.
சரி சார், Dhanush ஓட ப வடசென்னை படம் Dhanush நடிக்கிறதா இருந்தது. அதுலேருந்து அவரை எடுத்துட்டு இப்போ Simbu நடிக்கிறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய கான்ட்ரவர்ஷியல் ஓடிக்கிட்டு இருக்கு.
சார் அதெல்லாம் உண்மை கிடையாது சார். இப்போ வந்து சமீபத்தில் கூட வெற்றிமாறன் அவர்கள் பேட்டி கொடுத்தார் சார். அது ஒரு இஷ்யூ இருக்கிறது உண்மைதான். ஆனால் நம்ம நம்ம விஷயம் என்னன்னு தெரியும், வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்க பர்சனல் இஷ்யூ. வடசென்னை வந்து பாகம் ரெண்டுன்றது வந்து இந்த படம் கிடையாது. இது வந்து டைரக்டர் அமீர் வந்து அந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு.
ஒரு கேரக்டர்
அந்த கேரக்டரோட சிறு வயது விஷயங்கள் தான் வந்து இந்த படம். அது வந்து ராஜன்ஸ் வகைரா அப்படின்ற மாதிரி தான் ஒரு டைட்டில் வச்சு ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த படத்துக்கு உண்டான செட் ஒர்க்கு கூட இப்போ வந்து வளசரவாக்கத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த படம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சு இந்த பொங்கலுக்குள்ள ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் பிளான் அவங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மாத இறுதியில இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா செட் ஒர்க் வந்து பிஸியாக போயிட்டு இருக்கு. வளசரவாக்கத்தில் தான் வந்து இந்த படத்துடைய செட் ஒர்க்கே போயிட்டு இருக்கு. ஸோ அதனால அந்த படத்துடைய விஷயங்கள் எல்லாமே கூடிய விரைவில் சீக்கிரமாகவே வந்துடும். இதனால ஒரு இதுவுமே கிடையாது. அது வந்து Dhanush க்கும் Simbu க்கும் வந்து எந்த விதமான பர்சனல் விஷயங்களும் ஒன்றுமே கிடையாது சார். இது வந்து இவங்களா கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க
இல்லை, ஒரு ரஜினி கமல் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டத்துக்கு தான் வந்தாங்க ரஜினி.
சார். அது எப்பவுமே அந்த போட்டி வந்து இருக்கும் சார்.
ஆ அது அதுதான், அது ஆரோக்கியமான போட்டி தானே.
அது வந்து ஒரு ஆரோ சார் அது வந்து ஒரு ஆரோக்கியமான Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆரோக்கியமான போட்டி. ஏன்னா இவர் இட்டு கொடுத்தா நம்ம அடுத்து இட்டு கொடுத்தா யோசிப்பாங்க.
ஏன்னா வந்து இப்போ இவர் இட்டு கொடுத்துட்டாரு, நம்ம இன்னும் தொடர்ந்து ஒரு பத்து ஃபிளாப் கொடுக்கணும் யோசிப்பாங்க எந்த நடிகராச்சும். எதுவுமே கிடையாது இல்ல சார். நம்மளுடைய காம்படிட்டர் நம்ம டைம்ல உள்ள வந்தவர் அவரே இட்டு கொடுக்குறாரு, நம்ம அடுத்த படத்தை நம்ம கதை கவனம் தேவைன்றதுல எல்லா நடிகர்களுமே தெளிவாக தான் சார் இருப்பாங்க. இதுல என்ன இதுல வந்து போட்டா போட்டி ஒண்ணுமே கிடையாது. ரெண்டு பேரும் சம காலத்துல வந்த ஹீரோ, ரெண்டு பேருமே இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து வந்த ஹீரோ, ரெண்டு பேருமே வந்து ஒரு சினிமா வாரிசுகள். அதனால வந்து ஒரு ரெண்டு பேருமே சம காலத்தை வந்தனால இவங்களா ஒரு போட்டியா கற்பனை பண்ணிக்கிறாங்க. இப்ப என்ன ரெண்டு பேரும் வாய்க்கா தகராறா, இல்ல ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்களா, இல்ல ரெண்டு பேருக்கு என்ன பரம்பரை பகை இருக்கா? ஒண்ணுமே கிடையாது இல்ல. இவங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிற விஷயம் தானே இது எல்லாமே. இப்ப அஜித்கோ விஜய்க்கோ என்ன சார் போட்டி? ஒண்ணுமே கிடையாது. உண்மையை சொல்ல போனா அஜித்துக்கு Vijay போட்டியே கிடையாது சார். அஜித் ஒரு உண்மையான போட்டியாளர் தான் விக்ரம் தான் சார். ஏன்னா அவர் ஒரு படம் பண்ணா அதே சாயலில் இவர் ஒரு படம் பண்ணுவார் சார். தில்லுன்னு ஒரு படம் பண்ணுவாரு, அதே அதே மாதிரி சப்ஜெக்ட் ஆஞ்சநேயர் இவர் ஒரு படம் பண்ணாரு, வரலாறு ஒரு படம் பண்ணாரு, அதே சாயலில் இவர் அந்நியன் ஒரு படம் பண்ணாரு. ஏன்னா கான்செப்ட் தான் வேற வேற, ஆனா கேரக்டர்ஸ் என்ன ஒண்ணு தானே. நீங்க யோசிச்சு பாருங்க, பல படங்கள் உதாரணம் சொல்லலாம் சார். இந்த மாதிரி எவ்வளவு படங்கள் இருக்கு.
சரி சார், கடைசியாக அவருடைய கனவு படமாக ஒரு படம் பண்ணுறாருல Simbu, அது அந்த படத்தோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது? மிகப்பெரிய பொருட்செலவில் பண்ணுறது
ஆமா சார், கண்டிப்பா சார், நிச்சயமா சார். அது வந்து என்னன்னா இப்போ இந்த படங்கள் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ வெற்றிமாறன் சாருடைய படம் வந்து முதல்ல கண்ண சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கணுன்றது பெரிய எய்மாக இருக்காங்க.
முடிச்சிடுறாங்க.
ஏன்னா அது படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல பஞ்சாயத்துகள் வந்துச்சு. அது வந்து தானு சார் மூலமா வந்து கொஞ்சம் தீர்க்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. பட் அதனால வந்து என்ன விஷயம் நடக்க போகுதுன்னா, இது முதல்ல வந்து படத்தை வந்து வெற்றிகரமாக முடிச்சிடுவோம். அடுத்தது எந்த படமா இருந்தாலும் நம்ம பார்ப்போம். முதல்ல இதை தைரியமா வந்து இறங்கிட்டாரு Simbu, அவ்வளோதான். இப்போதைக்கு இறங்கிட்டாரு. இறங்கினதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு என்ன நடக்குன்றதை பொறுமையாக பார்த்துக்கலான்றதை இப்போ தெளிவாக இருக்காரு. இப்போ வந்து அவர் எப்படி சொல்றதுன்னா, இப்போ சமீபத்தில் கூட ஒரு படத்தோட இசை வெளியீட்டாளர் சொன்னதுன்னு தான் நினைக்கிறேன். நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், நீங்கள் மட்டும் உங்கள் இதை பாருங்க, நான் இதுக்கப்புறம் நான் எப்படி போக போறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ட்டு சொல்றாரு. அதை மாதிரி அதை மாதிரி வருவார் சார். ஒன்றும் பிரச்சனை சார். அவர்லாம் வந்து சாதாரண நடிகர்லாம் கிடையாது சார். நடிப்புக்கே கலையுலகம் என்ன சொல்ல போனா சென்டிமெண்ட்டை உருகி உருகி நடித்த ஒரு நபருடைய மகன் சார் அவரு. டி ராஜேந்தர் பழைய படங்களை இவங்க பார்த்துருக்க மாட்டாங்க சார். நீ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கோ இல்லை இவங்கெல்லாம் டி ராஜேந்தர் படம்லாம் என்ன எப்படி இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா அவங்க பேச மாட்டாங்க இந்த மாதிரிலாம். எப்பேற்பட்ட கலைஞனுடைய மகன் அவரு. அவர்கிட்டலாம் போயிட்டு நடிப்பு வரல எவனாச்சும் சொன்னா சிரிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கலைஞனுடைய மகன் அவரு. அவர்கிட்ட போயிட்டு வராமல் இருக்குமா? அவர்லாம் வந்து ஒரு கேரக்டர்லாம் கொடுத்தாங்கன்னா டக்கு டக்குன்னு பண்ணி முடிக்கிறோம் சார். இந்த விமர்சனம் பண்றவங்க வேற வேலை கிடையாது சார். இவங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பானுங்க. அதெல்லாம் நம்ம எதுவுமே கண்ணு கொள்ளாம போய்கிட்டே இருக்கணும்.
ஓகே சார், நன்றி சார்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.